உப்பு கொள்முதல் விலை பெருமளவு குறைந்துள்ளதாக தூத்துக்குடி பகுதி உற்பத்தியாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் தூத்துக்குடி பகுதியில் 70% உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. கடந்த ஆண்டு பருவமழை சரியாக பெய்யாததால் உப்பு உற்பத்தியில் பாதிப்பு இல்லை. அதிக அளவு உற்பத்தி செய்யப்பட்ட உப்பு இருப்பு வைக்கப்பட்டதால் அதன் விலை தற்போது மிகவும் குறைந்துள்ளது. கடந்த ஆண்டு 1500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு டன் உப்பு தற்போது சுமார் 400 ரூபாய் வரை மட்டுமே விலை போவதாக உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே உப்பு உற்பத்திக்கு தனி அமைச்சகம், மானிய விலையில் தடையில்லாத மின்சாரம், மழைக்காலங்களில் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று உப்பு உற்பத்தியாளர்கள் மற்றும் உப்பள தொழிலாளர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இப்போ டன்னுக்கு வந்து 1500 ரூவா விற்ற உப்பு பார்த்தீங்கன்னா 400 ரூவாய்க்கு விற்கி. 400 ரூவாய்க்கு விற்கும்போது வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு அதை விட கூட இருக்கிறதுனால நம்மளுக்கு உழைப்பாளர்களுக்கு சம்பள உயர்வோ இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு சில சலுகைகளை நம்மளால் எதுவுமே பண்ண முடியல. அந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறதுனால கவர்மெண்ட் வந்து இதை பார்த்து முன்னெச்சரிக்கையாக ஏதாட்டும் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும் கேட்டுக்கொள்கிறேன்.